வணக்கம். இன்றைக்கு நாங்கள் செய்ய இருக்கிறது சுவையான சிக்கன் மஞ்சூரியன். இப்போ இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி முக்கால் கிலோ அளவான எலும்பில்லாத நெஞ்சு தசை இறைச்சி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை ஒரு அளவான துண்டுகளாக வெட்டி கொள்ள போகிறோம். பாருங்க, இந்த நான் துண்டுகள் எல்லாம் ஆக பெருசும் இல்லை, ஒரு நடுத்தர அளவாக எல்லாத்தையும் இப்படியே வெட்டி கொள்கிறேன். இப்போ எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு மேசக்கரண்டி சோளம்மா, இதோட முட்டை சேர்த்துக்கொள்ள போகிறோம். முட்டை ஒரு முட்டையில் அதில் வெள்ளைக்கரு மட்டும்தான் எடுத்திருக்கிறேன், இதை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட இதுக்கு வாசனைக்காக இறைச்சிக்கான வாசனை தூள் ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்துட்டு இதெல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்கிற அளவுக்கு ஒரு கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இது இப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இந்த நேரத்துக்குள்ளே நாங்கள் இதுக்கு தேவையான எல்லாத்தையும் வெட்டி கொள்ளுவோம். ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெருசாகவே எல்லாம் வெட்டி கொள்ள போகிறேன். இதோட நான் ஒரு கேரட் எடுத்து தோல் சீவி வச்சிருக்கிறேன். இதையும் கொஞ்சம் பெருசாகவே வெட்டி கொள்கிறேன். இதுக்கு நாங்கள் சேர்க்குற எல்லாம் பெருசாக வெட்டி கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் நாங்கள் இதெல்லாம் நல்லா அவியிற அளவுக்கு வதக்குறையில் ஒரு அரைப்பதம் அவியிற அளவுக்கு தான் வதக்கி விட்டு கொள்ள போகிறோம். அதால் எல்லாமே நான் பெருசாக வெட்டி கொள்கிறேன். இப்போ இதோட குடமிளகாய் சேர்த்துக்கொள்ள போகிறோம். குடமிளகாய் இன்றைக்கு என்னட்ட சிகப்பும் பச்சையும் இருக்கிறதால ரெண்டும் சேர்த்துக்கொள்கிறேன். ரெண்டுலையும் பாதி பாதி சேர்த்துக்கொள்கிறேன். இதெல்லாம் உங்களோட இதில் சேர்க்குறதுகள் நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து உங்கள்கிட்ட இருக்கிறத பொறுத்து சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதையும் எல்லாம் பெருசாகவே வெட்டிக்கொள்கிறேன். இப்போ இதோட ஒரு அஞ்சு உள்ளிப்பல் எடுத்துருக்கிறேன். இதையும் தோலிச்சு வச்சுக்கிறேன். இதையும் நல்ல சின்னனாக வெட்டிக்கொள்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இதே நேரம் அங்கால அந்த இறைச்சியும் ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு ஊறி வந்துட்டுது. இனி நாங்கள் அந்த இறைச்சியை எடுத்து பொரிச்சு கொள்ள போகிறோம். இப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்க இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. போடைக்குள்ளே கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டு கொடுங்க, இல்லாட்டில் அந்த ஒன்றோட ஒன்று ஒட்டுப்பட்டு வரும். கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டு நல்ல பொன்னிறமாக வார அளவுக்கு பொரிச்செடுத்து கொள்ளணும். இப்போ இது எனக்கு அளவாக பொரிஞ்சு வந்துட்டு இடக்கிட கலந்து விட்டேன்னு பாருங்கள். இப்படி ஒரு நிறத்தில் வரைக்க எண்ணெயிலிருந்து நல்லா எண்ணெயை வடிச்செடுத்து எடுத்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு தடவை எனக்கு பொரிக்கிறதுக்கு இருக்குது, அதையும் போட்டு இதே மாதிரி பொரிச்செடுத்து கொள்ள போகிறேன்.
இப்போ எல்லாம் பொரிச்செடுத்தாச்சுது. இனி நாங்கள் இதை கலந்து கொள்ள போகிறோம். அதுக்கு கொஞ்சம் அகலமான சட்டியாக எடுத்து அதில் ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவான எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடாகிட்டுது. இதில் அந்த வெட்டி வச்சிருக்கிற உள்ளி சேர்த்து ஒருக்கா வதக்கி விட்டு கொள்ளுவோம். இதோட வெட்டி வச்சுக்கிற வெங்காயம், கேரட், மிளகாய் எல்லாம் சேர்த்து கொள்ள போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அரைப்பதத்துக்கு வதக்கி விட்டோம்னு சொன்னால் காணும். நாங்கள் சாப்பிடக்க கொஞ்சம் கடிபடுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு தான் எல்லாம் வதக்கி கொள்ள போகிறோம். இப்போ இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் மிளகாய் ஒன்றும் சேர்க்கையில், பச்சை மிளகாய் ஒன்றும் சேர்க்கையில். இது கொஞ்சம் இனிப்பாக தான் இந்த சிக்கன் மஞ்சூரியன் செய்கிறது. பிறகு நாங்கள் கொஞ்சம் மிளகுதூள் சேர்க்க போகிறோம். அதே காணும். உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இந்த நேரம் சின்ன வெட்டிட்டு சேர்த்து வதக்கி கொள்ளுங்கோ. இப்போ நான் எல்லாம் சேர்த்துட்டேன். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். ஏற்கனவே நாங்கள் அந்த இறைச்சிக்கும் உப்பு சேர்த்துருக்கிறோம், அதால் பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இப்படியே வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ இது பாருங்க வதங்கி வந்துட்டு ஒரு அரைப்பதம் வதங்கி வந்துட்டுது. இப்போ இதுக்கு ஒரு மேசக்கரண்டி அளவு சோயா சோஸ், இதோட அரை மேசக்கரண்டி சில்லி சோஸ், இதோட ஒயிட் வினிகர் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இது ஒரு தேக்கரண்டி சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ ஒரு மேசக்கரண்டி சீனி சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து இதையும் ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ நான் இதோட சேர்க்க போகிறது சோளம்மா. பாருங்கள், ஒரு மேசக்கரண்டி சோளம்மா எடுத்து கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி வச்சுக்கிறேன். இதை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவு தண்ணியும் சேர்த்துக்கொள்ளுவோம். ஒருக்கா கலந்துட்டு இனி கடைசியாக மிளகுதூள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த மிளகுதூள் கட்டாயம் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்திங்கன்னு சொன்னால் தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் ஒரு ஒரு தேக்கரண்டி அளவு சேர்த்துருக்கிறேன். வேணும்னு சொன்னால் கொஞ்சம் கூட்டி சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ பொரித்து வச்ச இறைச்சியையும் சேர்த்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளணும். இப்போ நீங்கள் இதில் அடுப்பை நல்லா கூட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தாலும் கைவிடாமல் இப்படி கலந்து விட்டு கொள்ளணும். அப்போ தான் இந்த சோஸ் எல்லாம் இந்த சிக்கனோட சேர்ந்து சாப்பிடக்க நல்லா இருக்கும். இப்போ இதில் நான் கடைசியாக கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் வெட்டிட்டு மேலால் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் இது செய்துட்டோம், சிக்கன் மஞ்சூரியன் செய்துட்டோம். இதுக்கு நீங்கள் எல்லாம் நல்லா அளவாக சேர்த்து செய்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் இந்த செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.